சிலர் சொல்றாங்க, எங்க சபையில வந்து எல்லாரும் முக்காடு போடணும் பாஸ்டர் சொல்லியிருக்காரு. நல்லா கவனிங்க, பாஸ்டருக்கு எந்த அதிகாரம் கிடையாது சபையில் உள்ள பெண்கள் ஃபுல்லாக முக்காடு போடணும். பாஸ்டருக்கு அதிகாரம் அவர் வீட்டில். அவர் தன்னுடைய மனைவிக்கு சொல்லலாம், நீ முக்காடு போடுமா இல்லை முக்காடு போடாதுன்னு. ஒரு மனைவிக்கு முக்காடு போடு போடாதன்னு சொல்லக்கூடிய அத்தாரிட்டி ஒரே ஆளுக்கு தான். அந்த அதிகாரம் அவர் புருஷனுக்கு தான், பாஸ்டர் கிடையாது. பாஸ்டர் வந்து சபையில் எல்லாரும் முக்காடு போடு அப்படின்னு சொல்றதுக்கு பைபிள் படி பாஸ்டருக்கு அதிகாரமே கிடையாது. அவர் முக்காடு போடுன்னு தன்னுடைய மனைவிக்கு சொல்லலாம், மற்றவருடைய மனைவிக்கு அவர் சொல்லக்கூடாது. சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரமும் கிடையாது. இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். எங்க சபையில எல்லாரும் முக்காடு போடணும், இது என்ன ரூல்? இப்படி ஒரு ரூல் ஒரு சபையில இருக்க முடியாது. சில ரூல் வந்து ஒரு சபையில செல்லாது. எங்க சபையில வந்து எல்லாரும் முக்காடு போடணும் அப்படின்னு வந்து ஒரு பாஸ்டர் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. எந்த பாஸ்டரும் அப்படி சொல்லக்கூடாது.